நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. எபேசியர் நான்கு ஒன்றிலிருந்து ஏழு முடிய. ஆதலால் ஆண்டவர் பொருட்டு கைதியாக இருக்கும் நான் உங்களை கெஞ்சி கேட்கிறேன். நீங்கள் பெற்றுக்கொண்ட அழைப்புக்கு ஏற்ப வாழுங்கள். முழு மனத்தாழ்மையோடும் கனிவோடும் பொறுமையோடும் ஒருவரை ஒருவர் அன்புடன் தாங்கி அமைதியுடன் இணைந்து வாழ்ந்து தூய ஆவி அருளும் ஒருமைப்பாட்டை காத்துக்கொள்ள முழு முயற்சி செய்யுங்கள். நீங்கள் ஒரே எதிர்நோக்கு கொண்டு வாழ அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஒரே எதிர்நோக்கு இருப்பது போல உடலும் ஒன்றே, தூய ஆவியும் ஒன்றே. அவ்வாறே ஆண்டவர் ஒருவரே. நாம் கொண்டுள்ள நம்பிக்கை ஒன்றே, திருமுழுக்கு ஒன்றே. எல்லாருக்கும் கடவுளும் தந்தையுமானவர் ஒருவரே. அவர் எல்லாருக்கும் மேலானவர், எல்லார் மூலமாகவும் செயலாற்றுபவர், எல்லாருக்குள்ளும் இருப்பவர். கிறிஸ்து கொடுக்க விரும்பும் அளவுக்கேற்ப நம் ஒவ்வொருவருக்கும் அருள் அளிக்கப்பட்டுள்ளது. சிந்தனை. கிறிஸ்தவர்களின் அழைப்பின் சிறப்பு அவர்கள் எப்படி வாழ்கிறார்கள் என்பதை பொறுத்தே உள்ளது. மனத்தாழ்மை, கனிவு, பொறுமை, அன்பு, அமைதி, ஒருமைப்பாடு ஆகிய நற்பண்புகள் மிளிர வாழ்வதே அந்த அழைப்புக்கு ஏற்ற வாழ்வு. மேலும் தூய ஆவி அருளும் கொடையும் இக்கொடைகளை வலுப்படுத்துவதில் கிறிஸ்தவர்களின் பொறுப்புணர்வும் இங்கு வலியுறுத்தப்படுகின்றன. கிறிஸ்துவ திருமுழுக்கு நேரத்தில் கூறப்படும் நம்பிக்கை அறிக்கையை இது ஒத்துள்ளது. ஒன்று என்ற சொல் ஏழு முறை கூறப்படுகிறது. ஒரே எதிர்நோக்கு, ஒரே உடல், ஒரே தூய ஆவி, ஒரே ஆண்டவர், ஒரே நம்பிக்கை, ஒரே திருமுழுக்கு, ஒரே இறைவன் முதலானவை கிறிஸ்தவத்தின் ஏழு தூண்கள். நிறை வாழ்வை நோக்கி நம்மை அழைத்த ஒரே இறைவனே நம்முடைய ஒரே எதிர்நோக்கு. எனவே நம் ஒவ்வொருடைய வாழ்விலும் மனத்தாழ்மை, கனிவு, பொறுமை, அன்பு, அமைதி, ஒருமைப்பாடு ஆகிய நற்பண்புகளை கொண்டு வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.